தலைதான் இனிமே தலைதான் தலைதான் தலையை பிளாஸ்ட் விடும் தலைதான். படம்லாம் வேஸ்ட் மொக்க தலைதான் இனிமே.
Salt and pepper look எப்படி இருக்கு?
அந்த போல இருக்குது. இதை பாருங்க, உண்மையா பாக்கெட்ல கோட்டை வச்சுன்னு இப்போ போயிட்டு அம்மால தலை பேரை வச்சு ஊத்தோம். தலைதான் இனிமே தலைதான் தலைதான் தலையை பிளாஸ்ட் விடும் தலைதான்.
ப்ரோ கடவுள் ப்ரோ, அவ்வளவுதான்.
ரீ ரிலீஸ் படத்துக்கு இவ்வளவு வைப் இருக்கு, எப்படி பாக்குற?
தலை சின்ன வயசுல இருந்து விஜய் தலை, அஜித் தலை, அஜித் தான் தலை, என்னையுமே அஜித் தான் தலை. தலை நீ எத்தனை படம் வேணா ரிலீஸ் பண்ண தலை தான்.
ஏய் அது ரீ ரிலீஸ் ஆன படம் தான்டா, ஏன்டா இவ்வளவு வைப் இருக்கு உங்களுக்கு? என்ன காரணம் இவ்வளவு வைப்? அது ஆல்ரெடி பார்த்த படம் தானே.
தலை ஸ்கிரீன்ல பார்த்தா போதும். நான் ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ எப்பயோ ஒரு வட்டம் வருதார் தலை வந்து நின்று பார்த்தா போதும். அங்க தரிசனத்தை வாங்கணுமா கிளம்பணுமானுங்கணும்.
டிக்கெட்டே கிடைக்கல இல்லையா?
டிக்கெட்டே கிடைக்கலனாலும் பிளாக்ல வாங்கிட்டு வருவேன். 1000மோ 2000மோ 10,000மோ வாங்கிட்டு வருவேன். நான் தலை பார்க்கறதுக்காக வருவேன்.
ஆளே இல்லை, இங்க பாரு பாரு ப்ரோ.
இது புது படம்
புது 2014 வந்து கிங் மேக்கர் இவர் தான், அவர் மட்டும் தான் தலைனா அவர் தான்.
ரோகிணி ஒரு சில பேர் தான் சொந்தம் அப்படின்ற
தலைக்கு மட்டும் தான் ப்ரோ சொந்தம். ரோஹினாலே தலை தான், அவ்வளவுதான் ப்ரோ. அவர் எங்க போனாலும் போவோம் ப்ரோ. அவருக்கு அவர் தான் ப்ரோ உயிர். எங்க போனாலும் போவோம் அவருக்கு, அவ்வளவுதான். தலை தான் உயிர் ப்ரோ.
ப்ரோ. தெரி ரிலீஸ் ஆயிருக்கு
தெரி வர தள்ளு ப்ரோ. Mankatha போய் பாரு ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு ப்ரோ.
ப்ரோ கேட்டியா ப்ரோ?
எதுக்கு இவ்வளவு ரீ ரிலீஸ் ஆன படத்துக்கு ஏன் இவ்வளவு வைப் எப்படி உங்களுக்கு வருது?
ரிலீஸ் ஆன படத்துக்கு இவ்வளவு எதுக்கு நீங்க மைக்கை தூக்கின்னு வரீங்க? ரிலீஸ் தானே, எதுக்கு வரீங்க சொல்லுங்க ப்ரோ. நீ கேட்ட கேள்வி அதான் ப்ரோ, நீ எதுக்கு ப்ரோ வர?
கூட்டம் இருக்குது இல்லையா?
ரிலீஸ் படம் தானே, எதுக்கு ப்ரோ வர?
நீங்க தான் சொல்லணும்.
நீ கேட்குற கேள்வி நான் பதில் சொல்றேன். நீ எதுக்கு வரேன்னு கேட்கறேன்.
அவ்வளவு கூட்டம் இருக்கு இல்லையா?
ரீ ரிலீஸுக்கு அவ்வளவு கூட்டம் வருது நான் கேட்கறேன். ரீ ரிலீஸுக்கு நீ ஏன் வர நான் கேட்கறேன்.
கிடைக்கல, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க ரைட்டு. ஆனா பட் கூட்டம் வந்து எதிர்பார்த்து தான் நம்ம விடுவோம் இல்லையா?
ப்ரோ நீ என்ன ப்ரோ கேட்கற? ரீ ரிலீஸுக்கு நீ எதுக்கு ப்ரோ வர? ஐப்பு தெரியுதுல, உனக்கே தெரியுதுல, அப்புறம் எதுக்கு ஏன்டா அந்த கேள்வி கேட்கற?
ப்ரோ உள்ள பாத்தியா ப்ரோ? தெரி ரீ ரிலீஸ் பண்ணிருந்தா எப்படி இருந்திருக்கும்
ப்ரோ? இதெல்லாம் வந்து ப்ரோ அஜித் வாழ்க விஜய் வாழ்க, நீங்க எப்ப ப்ரோ வாழ ப்ரோ? கம்பேர் பண்ணாதீங்க ப்ரோ. ப்ரோ அவங்க உங்களுக்கு ஒரு ஸ்டைல் ப்ரோ.
நான் என்ன கேக்குறேன்னா ஈக்குவலா ஸ்கிரீன்ஸ் வந்து பிரிஞ்சிருக்கும் இல்லையா? சோ அந்த ஒரு ஃபேன் செலிப்ரேஷன் எப்படி இருக்கும்?
நீங்க வந்து நீங்க எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ விஜய் தெரியும் அச்சுக்கோங்க அப்படிலாம் நாங்க அப்படி கிடையாது ப்ரோ. நாங்க அஜித் ஃபேனு, தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோம். நாங்க நான் அஜித் ஃபேன் தான், தளபதி தான் ஓட்டு போடுவோம். அதுக்காக வந்து எனக்கு அஜித் பிடிக்கும், தலையும் பிடிக்கும், விஜயும் பிடிக்கும். எனக்கு யார் தெரியுமா பிடிக்காது? தளபதி ஃபேனாக தலையை திட்டுவான், தலை ஃபேனாக வந்து தளபதி திட்டுவான். அவங்கள மட்டும் பிடிக்காது. அவங்கள மட்டும் அவாய்ட் பண்ணீங்கன்னா
ரீ ரிலீஸ் எத்தனை ரிலீஸ் ஆனால் தலை கொண்டாட்டம் தான் தலை. இங்கே தலை தான் தலை.
ஏற்கனவே ரிலீஸ் ஆன படம் தான் இல்லையா?
தலை ஏற்கனவே ரிலீஸ் பண்ணா இன்னும் 10 தாட்டி 100 தாட்டி கூட ரிலீஸ் ஆகட்டும். தலை தலை படம் தான் தலை. இங்க
அப்ப என்னடா வைப் இருக்கு இப்படி வந்து?
அப்படி என்ன தலைனாலே வைப்பு தான் தலை. என்ன தலை அல்டிமேட் ஸ்டாரு. எங்க தலையை போல யாரு மனித கடவுள்னு தலை. எதுக்கு தலை இவ்வளோ கஷ்டப்பட்டு பாட்டு போகிறோம்? தலைனா வேற மாதிரி தலை, மனித கடவுள்னா தலை தான்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு பாக்குறீங்க, ஆனா தலை இதுக்கு சம்பந்தமே இல்லாத வேற எங்கேயா இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
தலை எங்கே வேணா இருக்கட்டும், தலை தலையோட ஃபோட்டோ இருந்தாலே போதும். தலை தலை பார்க்கணுன்னா கூட அவசியம் இல்லை, நம்ம நினச்சிட்டாலே போதும். தலை தலையே போதும்.
இப்போ ரேஸுக்கு போயிட்டனால இப்போ ரோகிணி ஒரு சில பேருக்கு தான் சொந்தங்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
புரியல.
ரேஸுக்கு போயிட்டனால ரோகிணி ஒரு சில பேருக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி தேட்டர் சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, ரேஸுக்கு போனால் என்ன தலை, தலையோட பழைய படம் எடுத்து இதுக்கடுத்து மூவி கண்டிப்பாக பண்ணுவார் தலை. அவர் என்ன பண்ணாமலையா போயிட போறாரு? ரோகிணினாலே தலை தான் தலை. இதில் என்ன டவுட் இருக்கு? ரோகிணினா தலை தான் தலை.
ஓகே, எங்களுக்கு
கேம்பா பயலுங்கடா, தலைடா கேம்பானா தலை. புரியல ப்ரோ.
எப்படி இருந்திருக்கும்
ப்ரோ? கிளாஷ் ஆனால் என்ன தலை, தலை தான் தலை. இதில் எந்த டவுட்டும் இல்லை. திருப்பி திருப்பி தெரியும் விஜய், அது நீங்கள் ஏன் போட்டி பிரித்து பார்த்துக்கிறீங்கன்ற என்ன ப்ரோ?
பாட்டு அம்பானி படம் அந்த மச்சிதோ அந்த பாட்டில் ரெண்டு வாட்டி போட்டாங்க ஜாலியாக டான்ஸ் ஆட்டு.
ஓ, அந்த பாட்டு ரெண்டு வாட்டி போட்டாங்களா?
ரெண்டு வாட்டி போட்டாங்க அந்த பாட்டு. அப்புறம் உள்ள டிஜே செலிப்ரேஷன் வந்து ஆரம்பம் பாட்டு, அச்சுத்துக்கு பாட்டு எல்லாம் போட்டால் நல்லா போட்டாங்க ப்ரோ. உள்ள வைப்பு தான் ப்ரோ, ரோகிணினாலே வைப்பு தான் ப்ரோ.
வைப் எப்படி இருந்துச்சு?
தலை தான் ஃபுல்லாகவே. ஆமாம் ப்ரோ, விஜய்லாம் இல்லை ப்ரோ.
ரோகினாலே விஜய் நினைக்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆனால் அவங்கள பற்றி பேசி மூட பண்ணல ப்ரோ.
இல்லடா, நிஜமா சொல்றாங்க.
அவ்வளோதான்.
இப்ப என்ன, இப்ப தலை படம் எடுக்கிறதுனால இப்ப ரோகிணினால ஒரு சில பேருக்கு சொந்தம் தான் அப்படிங்கிறாங்க.
வீடியோ வரும் ப்ரோ உங்களுக்கு. வீடியோ வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்லா படத்துக்கும் பார்த்துருப்பீங்க, வீடியோ வரும்போது தெரியும் உங்களுக்கு.
ரோகிணி யாருக்கு சொந்தம் அப்போ?
ப்ரோ ரோகிணி யாரும், ரோகிணி ஓனர் தான் ப்ரோ சொந்தம். நம்மளுக்கு சொந்தம். நம்ம சும்மா தேட்ரு ஒரு பார்க்க வந்திருக்கோம், அவ்வளோதான். தலை தான் ப்ரோ, அவ்வளோதான்.
படம் ஓகே, செம
அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. அந்த ஆள் எங்கே ஜாலியாக சுற்றின்னு இருக்காரு, சுற்றி நின்று நம்ம பார்க்க வந்துடுறோம். அந்த ஆள் மதிக்கூடாம பார்க்க கூட மாட்டாரு சைடில் படம் வந்தா அந்த ஆள் ஜாலியாக வரா சொல்லிட்டு சுற்றின்னு இருக்காரு. அவ்வளோதான் ப்ரோ. அவர் அவர் பேர் கெடுக்காம நம்ம நல்லா வந்தால் போதும் ப்ரோ.
நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஓகே, இது பண்ணதா திரும்பி ரீமேக் போட்டதாங்க மறுபடியும் சாங் எப்படி திரும்பி திரும்பி போட்டாங்களா?
சாங்லாம் இல்லை, திருப்பி போடல, ஒரே வாட்டி தான்.
போடல.
ஆமாம்,
நான் மெயின் ஸ்க்ரீனில் போட்டாங்க, மெயின் ஸ்க்ரீனில் போட்டாங்க. தரமா வைபாக இருந்துச்சு.
கொளுத்திட்டானுங்க ப்ரோ பட்டாசு.
பட்டாசு உள்ளே கொடுத்தீங்களா?
பயங்கரமாக பிளாஸ்ட் பண்ணிட்டானுங்க ப்ரோ.
ஓகே ஓகே,
ஆசம் ப்ரோ, சத்தியமாக பேசவே முடியல.
இது ஏற்கனவே ரீ ரிலீஸ் ஆன படம் தானே, ரிலீஸ் ஆன படம் தானே, ஏன்டா இவ்வளோ வைப்பு உங்களுக்கு?
ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி கேட்டே நீலா? எந்த படம் வேணா நீ கூட்டணும் வா ப்ரோ. ரோகிணியில் மாலை அம்முக்கு டுமுக்கு தான், மாலை சீட்டு செட்டு மாலை சவுத்துல மட்டும் தான். நீ என்ன படம் வேணா கூட்டணும் வா. தளபதி கூட்டணும் வா, உமால சூர்யா கூட்டணும், உமால யார் படம் வேணா ரோகிணியில் கூட்டுவா. உமால தலை படம் தான், மாலை பிளாஸ்ட் ஆகிடும் தேட்டர்லாம்.
அது ஏன் மொதல் ஷோவே தான் பார்த்தாகணுமா? அடுத்த ஷோ பார்க்கக்கூடாது? டிக்கெட் கிடைக்கலாங்கிறீங்க, எதுக்கு?
மாலை ஃபஸ்ட்டு ஷோ தான் சொருகணும் தூக்கி, அதுதான் உமால படம்.
ஓகே,
மாலை இறங்கணும் அந்த மாரி.
தலை ஃபேனா எப்படி வழி நடத்துறாரு உங்களை விஜய்?
புரியல.
ஒரு தலை ஃபேன் நீங்க எப்படி உங்களை மெயின்டைன் பண்றாரு ரசிகரா? உங்களுக்கு கரெக்டா மெயின்டைன் பண்றாரு ரசிகரா?
அவருக்கு கண்டிப்பாக எங்களை பிடிக்காது. ஏன்னா அவர் எப்பவுமே சொல்றது என்னன்னா, உன் குடும்பத்தை பாரு, நேரம் தான் படத்தை பாருங்க. எங்களால் அவரை விட்டு கொடுக்க முடியாது. அவர் என்னதான் சொன்னாலுமே எங்களால் அவரை விட்டு கொடுக்க முடியல. நாங்கள் என்றைக்கும் அவருக்கோசம் பின்னாடி போய் நிற்போம். அவர் எங்களை என்ன சொல்கிறாருன்னா, படத்தை பாரு, ஆனால் நீ அதிலே ரசிக்க மாட்டோமா வந்து குடும்பத்தை வந்து பார்த்துக்கா சொல்கிறாரு. எங்களால் அந்த மாதிரி விட்டு கொடுக்க முடியல. மாலை தலை தான் மாலை எல்லாம்.
எல்லாமே தரமாக இருந்ததுண்ணா, எல்லாமே சூப்பராக இருந்ததுண்ணா.
ஓகே, இவ்வளோ நாள் கழிச்சு இந்த படம் பார்க்குற வைப் எப்படி இருக்குது?
வைப்புன்னா அந்த படத்துக்கு வைப்பே குறையலண்ணா. புது படம் மாரி இருக்குதுண்ணா அது.
ஓகே.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காதுண்ணா. தரமாக இருந்ததுண்ணா படம்.
தலை எப்படி உங்களை வழி நடத்துறாரு?
அவர் எப்பவும் கரெக்டாக நடத்துவார்ண்ணா வழி. மற்றவங்க மாதிரிலாம் இல்லைண்ணா, தரமாக எப்பவுமே வழி நடத்துவார்ண்ணா அவர்.
மற்றவங்க மாதிரினா ஒரு சில பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி.
நீ அந்தமாரி தான் தர எதுவுமே வேணாம், தலை ஒண்டி போதும் எங்களுக்கு.
ஓகே.
நல்லா இனிமே தலை தான்.
என்ன கத்துக்கிட்ட தலைக்கிட்ட இருந்து மெயினா ஒரு விஷயங்கள்லாம் கத்துக்கிறேன்
என்ன கற்றுக்க சொல்கிறது, அவர் ஃபேன்ஸை வழி நடத்துறது, அவர்கிட்ட எல்லாமே பிடிக்கும். அவர்கிட்ட இருந்து எல்லாமே கற்றுக்கிறது தான், எல்லாமே பிடிக்கும். அதுதான் தலைனாலே பிடிக்கும். அதுதான்.
நாளே பிடிக்கும்.
ஆமாம், அதுதான்.
ஃபேன் ஒரு விஜய் ஃபேனாக வந்து அஜித் படத்தையும் செலிப்ரேட் பண்ண உள்ளே போய் ஒன்ஸ் மோர் கேட்டு கத்தி கூப்பாடு போட்டு சட்டையெல்லாம் கழட்டி த்ரோட்டு கூட இப்போ இதாகிடுச்சு. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு பொறுத்து எனக்கு எந்த வேறுபாடு இல்லை, எல்லா படத்தையும் போய் பார்ப்பேன். தெரியும் இப்போ போஸ்ட் பண்ணாச்சு, அது ஃபீல் ஆச்சு. அதுக்காக நான் வந்து இந்த மங்காத்தையும் பார்க்கணும் தான் இருந்தேன். ஆனால் இப்போ தெரியும் ஃபஸ்ட்டு பார்த்து மங்காத்தை செகண்டாக பார்த்துப்பேன். மங்காத்த தெரி போஸ்ட் பண்ணாச்சு, இப்போ மங்காத்தை ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருக்கேன். படம் வந்து சூப்பராக இருக்குது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாம் பார்க்கலாம்.
ஏன்னா பட் இப்போ பாக்குறோம், இப்போ தலை வந்து இப்ப அவங்க ஃபேன்ஸ் எப்படி வழி நடத்துறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஜய் ஃபேனா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் ரோகிணினா தலைமாரி தான் இன்றைக்கி நான் கண்ணால் பார்த்துட்டேன். இப்போ ரெஸ்ட்டு எல்லாம் கண்ணால் பார்த்துட்டேன். சூப்பராக செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அஜித் ஃபேனாக எல்லாம் வந்து இப்போ ஜனநாயகனாக வரப்போகுது, தெரிய வரப்போகுது, அடுத்தடுத்து பேக் அஜித் தொண்டர்களாக எல்லோரும் வந்து இது பண்ணுவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க நம்புகிறோம். ஸோ எல்லாத்தையும் சினிமா சினிமா பார்க்கலாம், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் சினிமா சினிமா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சினிமாக்கு எதுவுமே தெரியாது, எல்லாத்தையும் மக்களை சந்தோஷப்படுத்த தான் தெரியும். அது சந்தோஷப்படுத்துகிற கடமையை நம்ம அக்செப்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போயிடலாம்.
அடிச்சுக்கிறாங்க இன்னமும் அந்த வைப் அடிச்சுக்கிறாங்க.
இப்போ அது ஒன்று அடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்க. ரசிகராக நம்ம தான் அவங்கள பிரிக்கிறோம். அவர் வந்து நண்பன் சொல்கிறது, ஒரு நண்பன் சொல்கிறது, அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்க. நம்ம அளவுக்கு கரெக்டாக இருப்போம், அவங்கள வழி நடத்துவோம். அதாவது இப்போ எல்லாம் சோசியல் மீடியா ஒன்றும் ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டாக போயிட்டு கிடக்குது, தலை ரசிகர் தளபதி தொண்டரா. ஸோ அது உண்மை தான். அது நான் வந்து one of the best movie Ajith கேரியர்ல Mankatha நான் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குற படம் அது. அது
ரொம்ப நாள் கழிச்சு படம் ரிலீஸ் ஆனது வைப் அப்படியே இருக்கு உங்களுக்கு.
அது வைபாக இருக்குது. அது வந்து சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு, அது கேங்ஸ்டர் லுக்கு. கேங்ஸ்டர் லுக்காக பொறுத்த வரைக்கும் அந்த கோட் ஷர்ட்டு அஜித் சார் தாண்டி அவர் யாருக்கும் சூட் ஆகாது. அவர் மட்டும் தான் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அவர் எந்த படம் எது நடித்தாலும் அவருக்கு எது செம்மையாக சூட் ஆகிடும். ஸோ நல்லா நடிக்கிறாரு, சூப்பராக இருக்கும். Thanks.